நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் TRB பொறுத்தளவு. இதில் வந்து ஸ்பெஷலாக வந்து ஆர்ட்ஸ் காலேஜ் டிஆர்பிக்கு வந்து நம்ம tentative planner annual planner 2024 வந்து கால்ஃபர் சொல்லியிருக்கிறதா சொல்லி டிஆர்பியில் போட்டதாக சொல்லியிருந்தோம். அப்போது ஒரு சப்ஸ்கிரைபர் கேள்வி கேட்டிருந்தாங்க. நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ உடனே வந்து கால்ஃபர் வந்துடுற மாதிரியும், நீங்கள் ஜூலையில் எக்ஸாம் நடந்து உடனே அவங்க ஆகஸ்ட்டில் ஜாயின் பண்ணிவிடுவாங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்கிறதுனா ஊர்ஜிதம் பண்ண முடியாது. ஸோ டென்டேட்டிவ்ங்கிறது வந்து லாஸ்ட் டைமும் வந்து டென்டேட்டிவாக வந்து டிஆர்பி கால் சொன்னாங்க, சொன்னது எல்லாமே இங்கே நடக்கலை. ரெண்டாவது வந்து இப்போ லாஸ்ட் டைம் உள்ள ஆனுவல் பிளானருக்கும் இப்போ இருக்கிற ஆனுவல் பிளானருக்கும் நிறைய சேஞ்சஸ் இருக்குது. ரெண்டு, ஸோ குறிப்பாக சொல்லப்போனால் வந்து வேக்கன்சி வந்து பிஜிடிஆர்பி கம்மி பண்ணியிருக்காங்க. அப்புறம் பாலிடெக்னிக் டிஆர்பிக்கான இது வந்து எடுத்துட்டாங்க, இன்ஜினியரிங் டிஆர்பி எடுத்துட்டாங்க, லா மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ இது இல்லாமல் போன வாட்டி உள்ளதையும் அது நாங்கள் செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் சொல்கிறோம். இவங்க கேட்டதை அடுத்த கேள்விக்கும் சொல்லிடுவோம். அப்படி சொல்லிட்டு அடுத்தது சப்போஸ் 4000 வேக்கன்சி போட்டாங்கன்னா அரசு கலை கல்லூரியில் வேலை பார்க்குற கௌரவ விரிவுரையாளர் என்ன ஆவாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நியாயமாக சொல்லப்போனால் வந்து இது உங்களுக்கு வந்து டேட்டா வச்சு நான் சொல்லிடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் 4000 வேகன்சி உடனே வந்து எக்ஸாம் நடத்தி உடனே வந்து கால்ஃபர் பண்ணி எக்ஸாம் நடத்தி உடனே அவங்கள ரெக்ரூட்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ணாங்கன்னா இந்த 4000 வேக்கன்சிக்கு அப்புறம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து 25/11/2022 அப்போ வந்து 1895 கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸை வந்து போடுறதுக்காக கொடுத்தப்பட்ட ஜீவோ. இது 2022-23 கல்வியாண்டில் சுழற்சி 1ல் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சுழற்சி 1னா ஷிஃப்ட் 1ல் இருக்கிற உதவி பேராசிரியர் பணியிடங்கள். ஸோ இதில் வந்து இந்த இது ஜீவோ நம்பர் பார்த்தீங்கன்னா 269. அப்போயே இந்த ஃபஸ்ட்டில் மேலே படிக்கிறதே நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அரசாணை 2022-23 கல்வியாண்டில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரி, பிஎட் காலேஜையும் சேர்த்து உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களில் முறையான நியமனம் செய்யப்படும் வரை அல்லது கல்வியாண்டின் இறுதி நாள் வரை இவற்றில் எது முந்தையதோ அதுவரை தற்காலிகமாக சுழற்சி 1இல் ஏற்கனவே 2021-22 அனுமதிக்கப்பட்ட 2423 கௌரவர்களை தற்காலிகமாக பணியமர்த்த அனுமதியும். அப்படின்னா இப்போ ரெக்ரூட்மெண்ட் போட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து அங்கே இருக்கிற வேக்கன்சிக்கு காலியாக இருக்கிறதுனால 2021-22 ஏற்கனவே வந்து அனுமதிக்கப்பட்ட காலி பணியிடங்கள் உதவி பேராசிரியர் எண்ணிக்கை வந்து 2423. இந்த இடத்துக்கு வந்து தற்காலிகமாக நியமிக்கப்பட்டவர்களை தான் கௌரவ விரிவுரையாளர்கள். இதை இந்த ஏற்கனவே ஒரு 2021-22 அனுமதிக்கப்பட்ட 2423 கெஸ்ட் லெக்சர்ஸோட சேர்த்து அதற்கு செலவினமாக ஒரு கௌரவ விரிவுரையாளருக்கு மாத ஊதியம் 20,000 வீதம் அப்போது சொன்ன கணக்கின்படி ஒப்படைச்சிருக்காங்க.
அதோடு சேர்த்து அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரியில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணிகளை கௌரவ விரிவுரையாளர்களை நியமனம் செய்வது தொடர்பாக மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் அப்போது பொதுக்கு நடைபெற்ற கூட்டத்தில் 7/7/2022 ஆசிரியர் தேர்வு வாயிலாக உதவி பேராசிரியர் நேரடி நியமனம் செய்வதற்கு காலதாமதம் ஆகும் என்பதால் மாணவர்களின் நலன் கருதி இடைக்கால நடவடிக்கையாக 22-23 கல்வியாண்டில் சார்ந்த மண்டல இணை இயக்குநர் வழியாக 1895 கௌரவ விரிவுரையாளர்கள் சுழற்சி ஒன்றில் காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களை தற்காலிகமாக 11 மாதங்களுக்கு நியமனம் செய்யலாம் என முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கப்புறம் மூன்றாவதாக படிக்கப்பட்ட கடிதத்தின் கீழே என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, தற்போது அரசு கலைக்கல்லூரிகளில் காலியாக உள்ள 7198 வேக்கன்சி இருக்குது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 7198 உதவி பேராசிரியர் பணியிடங்களில் 5303 கௌரவ விரிவுரையாளர்கள் மட்டுமே பணிபுரிந்து வருவதாகவும், மீதமுள்ள 1895 பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் மாணவர்களுக்கு பாடம் நடத்துவது சிரமமாக உள்ளதாக இருப்பதாகவும், மாணவர்களுக்கு தரமான கல்விகளை வழங்குவதற்காக கூடுதலாக கல்லூரிகள் தோற்றுவிக்கப்பட்ட நிலையில் உடனடியாக 1895 கௌரவ விரிவுரையாளர்கள் நியமனம் செய்ய வேண்டியது மிக அவசியம் என தெரிவித்துள்ளார். ஸோ மொத்த வேக்கன்சி 7198 வேக்கன்சி பேராசிரியர் பணியிடங்களில். இதில் 5303 கௌரவ விரிவுரையாளர்கள் மட்டுமே பணிபுரிந்து வருகிறார்கள். அப்போ 4000 வேக்கன்சி போட்டாங்கன்னா டோட்டலுக்கு போட்டாலுமே அந்த இதோட சேர்த்து 1895 கௌரவ விரிவுரையாளர்களையும் சேர்த்து இப்போ இவங்களுக்கு சிரமமாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேலும் மேலே படிக்கப்பட்ட கூட்ட குறிப்பின்படி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு ஆசிரியர் தேர்வாரியம் வழியாக நேரடி உதவி பேராசிரியர் நியமனம் செய்யப்படும் வரை மாணவரின் நலன் கருதி 1895 தற்காலிக கௌரவ விரிவுரையாளர்களை கீழ்கண்டுவாறு நியமனம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி தேர்வு செய்யப்படுறது 2018 படி உரிய கல்வித்துறை தகுதி உடையவர்களாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு 11 மாதம் ஊதியம் வழங்க வேண்டும். அது மாதிரி பார்த்திங்கன்னா முக்கியமாக மேற்கண்ட நிபந்தனைகளின் அடிப்படையில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் காலியாக உள்ளன்னா அங்கு வேக்கன்சி ஏற்கனவே இருக்குது. உதவி பேராசிரியர் பணியிடங்களில் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட கௌரவ விரிவுரையாளர்களுடன் கூடுதலாக 1895 பேரை இதில் ஆட் பண்ணி 22-21 கல்வியாண்டில் இவங்களுக்கு ஓராண்டுக்கு தேவையான நிதி ஒதுக்கீடு ஆணை செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு. இதில் மறுபடியும் கண்டிஷனை சொல்லிடுறாங்க பாருங்கள். இந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் 22-23 கல்வியாண்டில் இதை சேர்த்ததோட விளைவு, இதில் முறையான காலி பணியிடம் முறையான நியமனம் செய்யப்படும் வரை அல்லது கல்வி ஆண்டின் இறுதி நாள், இவற்றில் எது முன்னாடி இருக்கோ, ஒன்று ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் போட்டு அவங்கள வந்து ரெக்ரூட் பண்ணி புதுசாக ஒருத்தவங்க வந்து இப்போ காலி பணியிடம்னு இருக்குது, அவங்க டிஆர்பியில் செலக்ட் ஆகி அவங்கெல்லாம் வந்து இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணி இப்போ ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா இவங்க வெளியேற்றப்படுவார்கள். அடுத்து இல்லைன்னா கல்வியாண்டின் இறுதி நாள் எதுவோ, அதாவது வந்து வருஷ வருஷம் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து அந்த மார்ச் மாதத்தோட வந்து நிறுத்திட்டு அடுத்த வருஷத்தோட கல்வியாண்டில் சேர்க்குற மாதிரி இது மாதிரி சேர்ப்பாங்க. இது மண்டல இணை இயக்குனரோட தலைமையில் இதுக்கு பரிசீலிக்கப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. 2423 கௌரவ விரிவுரையாளர்களுடன் 1895 கௌரவ விரிவுரையாளர்கள் இவங்களையும் சேர்த்து மொத்தமாக இருக்கிற காலி பணியிடத்துக்கு இவங்க வந்து எத்தனை நபர்களை வந்து ரெக்ரூட் பண்ணுறாங்களோ இதுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ 4000 வேக்கன்சின்னு TRB நேற்று அறிவித்ததன் விளைவாக என்ன ஆகும்னா, இப்போ வந்து TRB annual பிளானரில் பார்த்தீங்கன்னா 2024 இரண்டாவது இடத்துல வந்து assistant professor government arts and science college, college of எஜுகேஷனில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 2024 அப்போது 4000 வேகன்சிக்கு கால்ஃபர் நாங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருவோம் டென்டேட்டிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூனில் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ஒரு மாதம் எடுத்து ஜூலையில் வந்து இன்டர்வியூலாம் நடத்த முடிச்சுட்டு ஆகஸ்ட்டில் ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 4000 பேர் உள்ள ரெக்ரூட் ஆகி அவங்க காலியாக உள்ள உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு பணி நியமனம் செய்யப்பட்டால் 4000 கௌரவ விரிவுரையாளர்கள் வெளியேற்றப்படுவார்கள். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம ஏற்கனவே டோட்டல் சொல்லியிருந்தோம் இல்லையா, இந்த டோட்டல் எந்த டோட்டலுக்கு இது வந்து இப்போ நீங்கள் உடனே சொல்லலாம் அது எப்படி எடுத்துருவாங்கன்னு. உண்மையிலேயே எப்படின்னா லாஸ்ட் டைம் வந்து பாலிடெக்னிக் TRB வந்து ஒரு 5-6 வருஷமாகவே வந்து அது ஒரு தடவை தேர்வு நடத்தி அது ஒரு முறைகேடு நடந்ததாக சொல்லி அதுக்கப்புறம் அதை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் கொரோனா வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அதை கால்ஃபர் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே எக்ஸாம் நடந்துச்சு. எக்ஸாம் நடந்தப்போ யார் யாரெல்லாம் தேர்வானார்களோ தேர்வானவங்க எல்லாருமே அங்கே ஜாயின் பண்ணும்போது அங்கே இருந்து மற்றவர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இப்பயும் வந்து 4000 பேர், அந்த கமெண்டில் கேட்டவங்களுக்கு சொல்கிறேன், 4000 பேர் இப்போதைக்கு வந்து ரெக்ரூட் ஆகி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகளில் உதவி பேராசிரியராக ஜாயின் பண்ணாங்கன்னா 4000 பேர் அன்றே வெளியேற்றப்படுவார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சன உண்மை. இதைத்தான் வந்து இந்த ஆனுவல் பிளானர் வெளியிடப்பவே நம்ம சேனலில் கரெக்டாக சொல்லியிருந்தோம். இது வந்து நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லலையே அப்படின்னா ஏற்கனவே இதை வந்து அரசு சொல்லியிருக்கு. ஒவ்வொரு தடவையும் ரெக்ரூட்மெண்ட் அப்பையும் அதுக்கான இன்டிமேஷன் எல்லாமே சொல்லியிருக்கு. இது இல்லாமல் இன்னொரு இதுங்க உங்களுக்கு காமிக்கணும் பாருங்கள்.
இதே இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லேயே சொல்லியிருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இந்த காலி பணியிடங்களை எவ்வளோ விஷயங்கள் வந்து காலியாக உள்ள பணியிடங்கள் நிரப்பப்படும் வரை அப்படின்னா இவங்க வர்றதுக்கு முன்னாடி இவங்க வந்துட்டாங்கன்னா அந்த இடம் வந்து காலி பணியிடங்களில் அதை வந்து அரசு
நியமனம் செய்துச்சு அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா 4000 பேர் இப்போ பணியிடங்கள் நிரப்பப்பட்டால் 4000 பேர் வெளியேற்றப்படுவார்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for your support. இது மாதிரி நம்ம ஏற்கனவே போட்ட வீடியோலாம் கீழே இருக்குது. இது மாதிரி இன்னும் ஃபர்தராக நீங்கள் நிறையா வீடியோஸ் இந்த மாதிரி சொல்கிற தெரிஞ்சுக்கிறதும் இது இல்லாமல் நம்ம நிறைய வீடியோஸ் நம்ம அப்டேட் பண்ணுற நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. மறக்காமல் CS Karthikeyan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thank you.